Hi again, welcome to Medi-Pharm channel. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று போட்டோம். அந்த அடிப்படையில் வந்து இது நம்மளோட செகண்ட் வீடியோ. நம்ம பார்த்துருக்கிறது வந்து நம்ம பாவிக்கிற மருந்துகள் சம்மந்தமாக வந்து எவ்வாறு எடுத்துக்கொள்ளணும், எப்படி நம்ம அதை பயன்படுத்துகிற, அதில் வார அது எவ்வாறு தொழிற்படுகிறது, அதில் வார பக்க விளைவுகள் சம்மந்தமாக வந்து ஒவ்வொரு சீரீஸாக வந்து பார்க்க போகிறோம். இது ஃபர்ஸ்ட் எபிசோடு, ரெண்டாவது பாகம்தான் இது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து ஓவரால் கன்ட்ராசெப்டிவ்க்கு யூஸ் பண்ணுற மருந்துகள் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ஓரல் கன்ட்ராசெப்டிவ் அல்லது கன்ட்ராசெப்ஷன் என்ன வந்து நம்ம கருத்தடுத்தலை கர்ப்பமுருவத்தை தடுக்கிறதுக்காக பாவிக்கிற மருந்துகள் சம்மந்தமாக தான் கன்ட்ராசெப்ஷன் சொல்லுவாங்க. கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய மெத்தடுகள் இருக்குது. அதில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ், அதாவது கருத்தடுப்பை தடுக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற மருந்துகள் சம்மந்தமாக தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து இப்போ மெயினாக நம்ம ஸ்ரீலங்காவில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது அல்லது வேர்ல்டு வைட் யூஸ் பண்ணுற சில பிராண்டுகள் பற்றி பார்ப்போம். இதில் வந்து இந்த மித்துரிங்கிறது வந்து நார்மலாக வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற ஒரு பிராண்ட். அதே மாதிரி இந்த யஸ்மின் என்ற ஒரு ப்ராடக்ட்டும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ஃபெமிலியோன் என்ற ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. இது தவிர வேறு வேறு பிராண்டுகள்லையும் வேறு வேறு ப்ராடக்ட்டுகள் வரும். நார்மலாக வந்து ஓடிசியை வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். ஓடிசி என்னென்னா ஓவர் the counter medication. நீங்கள் வித்தவுட் ப்ரிஸ்கிரிப்ஷன் இதை வாங்கி நீங்கள் பாவிச்சு கொள்ள முடியும். ஸோ இதில் என்ன இருக்கி, இது எப்படி தொழிற்பட போகுதுங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இதில் வந்து ஒரு லீஃப்லெட் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா விளங்கும். அதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு லீஃப்லெட் ஒன்று இருக்குது. இதில் வந்து 3 மொழிகளிலையும் இருக்குது. நீங்கள் வாசித்து விளங்கிக் கொள்ளலாம். நான் இதை வந்து சிம்பிளிஃபையாக உங்களுக்கு என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். ஓவரால் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸில் வந்து இதில் வந்து ஒரு பெக் இருக்கும். அதில் வந்து மொத்தமாக வந்து 28 டேப்லெட்டுகள் இருக்கும். 21 டேப்லெட்டோட சேர்ந்து இந்த ப்ரௌன் கலர் 7 டேப்லெட்டோட சேர்ந்து 28 டேப்லெட்டுகள் இருக்கும். இது வந்து எப்படி கருத்தடுப்பை தடுக்குதுன்னு பார்த்தோம்னா வந்து கருப்பையில் வந்து முட்டை வெளியேற ஒவல்யூஷன் நடக்கிறதை, முட்டை வெளியேறத்தை தடுக்கிறதோட வந்து கருப்பை சுவரை வந்து தடிப்படை சேர்ந்து ஸ்பெர்ம் விந்தணுக்கள் வந்து கருப்பையில் வந்து கருப்பை அகணிவணி வந்து போய் ஒட்டி கொள்றதையும் வந்து தடுத்துக்கொள்ளும். சரி, இந்த மருந்து எவ்வாறு பாவிக்கிறோம் என்று பார்த்தோம்னா வந்து இதில் வந்து 21 டேப்லெட் இருக்கும். அது வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் கொண்ட ட்ரக். அதாவது இதில் வந்து லிவோனோகெஸ்ட்ரோல் அண்ட் எதெனல் இஸ்ட்ரோடியல், இதில் ரெண்டு டைப் ஆஃப் ஹார்மோன் இருக்குது. இது ஹார்மோன் ஓவுலேஷனு சைக்கிளை வந்து ரெகுலேஷன் பண்ணுற ஹார்மோன். இதில் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருப்பாங்க. இந்த ஆர்டர் படி தான் நீங்கள் இந்த மருந்து எடுக்க வேண்டி வரும். இதில் வந்து ரைட் சைடில் இருந்து ஒரு கோர்னர் படி ஒரு அம்புக்குறி போட்டிருப்பாங்க. இந்த ஆர்டர்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட் டேலேருந்து உங்களோட ஓவுலேஷன், உங்களோட பீரியட்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அந்த ஃபஸ்ட் டேலேருந்து 21 நாளைக்கு தொடர்ச்சியாக எடுத்து வரணும். இந்த ஆர்டருக்கு இப்படி எடுத்து வந்து இந்த லைனில் அப்படியோ போனீங்கன்னா வந்து அப்படியோ போய் 21 நாள் வர டேப்லெட் வரைக்கும் எடுக்க வேண்டி வரும். அதில் ஒயிட் கலரில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டேப்லெட் வந்து இந்த முனையிலேருந்து ஆரம்பிக்கணும். இது முடிஞ்சதுக்கு பிறகு இதுக்கு பின்னால் வந்து ப்ரௌன் கலரில் 7 டேப்லெட் வச்சுருப்பாங்க. இதை சொல்லுவாங்க வந்து இனர்ட் டேப்லெட், ஒரு பிளசிபோ டேப்லெட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் அல்லது மருந்துல உள்ளடக்கங்கள் இல்லை. இந்த 21 டேப்லெட் பாவிச்சு முடிச்சதுக்கு பிறகும் வந்து உங்களுக்கு வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆக தொடங்கும். இப்போ அந்த நாளையில் வந்து உங்களுக்கு அயன் டிஃபிஷியன்சி அல்லது நிறைய பிளட் லாஸ் ஆகிறதுல வந்து உடம்புல வந்து அயனில் குறைபாடு ஏற்படும். நார்மலாக வந்து அயன் எடுப்பாங்க. ஆனால் இந்த டேப்லெட்டில் வந்து அந்த அயன் வந்து எட் பண்ணியிருப்பாங்க. இந்த டேப்லெட்டை நீங்கள் நார்மலாக எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக வந்து இந்த டேப்லெட் எடுக்கிறதால எதுவும் பக்க விளைவுகள் இருக்குன்னு கேட்டால் வந்து எல்லா டேப்லெட்லேயும் ஒரு பக்க விளைவுகள் இருக்கும். இதை எடுக்கிறதால வந்து என்ன பக்க விளைவுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா வந்து நார்மலாக வந்து வாந்தி, குமுட்டல், அடுத்தது பிரெஸ்ட் டெண்டர்னஸாக இருக்கிறது வந்து பாரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, அடுத்தது வந்து டிப்ரெஷன்ஸ், அப்படி சாதாரணமான சைடு எஃபெக்டில் இருக்கும். அதே மாதிரி வந்து சரியாக எடுக்கப்பட்டால் வந்து 99% வந்து ப்ரெக்னன்சிலேருந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுல வந்து தடுக்கக்கூடிய மாதிரி காணப்படுகின்றது. அடுத்ததாக வந்து இதை வந்து நீங்கள் ஒரு எமர்ஜென்சி கான்ட்ராசெப்டிவாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா வந்து, அதாவது சாதாரணமாக நீங்கள் டே பை டே எடுக்காமல் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் பண்ணதுக்கு பிறகு வந்து கர்ப்பம் முறையில் தடுக்கணும் என்று எடுத்து நினைச்சிங்கன்னா வந்து இந்த டேப்லெட்டில் வந்து ஒரே டைமில் வந்து 4 டேப்லெட் எடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளவுதான். மேலதிகமாக உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே, thank you, bye. அடுத்தது நம்ம வீடியோ வந்து மற்றாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.